வணக்கம். செல்வகுமாரின் ஒரு நிமிட வானிலை எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முப்பது புதன்கிழமை அதிகாலை நிலவர அறிக்கை. தற்பொழுது தென்மேற்கு பருவக்காற்று வேகம் குறைந்து கொண்டிருக்கிறது. இரண்டு நாளில் முற்றிலும் குறைந்துவிடும். குறைகின்ற காரணத்தினாலே ஒரு சில இடங்கள்ல மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடங்கும். வரக்கூடிய ஒன்றாம் தேதி மாலை காற்று சுழற்சி தொடங்குகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்றாம் தேதி மாலையே ஒரு சில இடங்கள்ல இடிமழை பொழிவை கொடுக்கும். இரண்டாம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்கள் தொடங்கி வடகடலோரம் வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்குமே இரண்டாம் தேதியிலிருந்து வெப்பச்சலனத்துடன் கூடிய காற்று சுழற்சி மழைப்பொழிவை மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களிலே கொடுக்க போகிறது. இது படிப்படியாக தீவிரமடைந்து ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளிலே பெரும்பாலான மாவட்டங்களிலே நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.